பெரிய அளவில் மனநோயாளிகள், மனநோய் உள்ள குழந்தைகள், பதினொன்னாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தைகளைத்தான் பல மருத்துவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் பார்க்கக்கூடிய என் மருத்துவமனையில நான் புள்ளிவிவரம் எடுத்து பார்த்தா யார் உளவியல் நோயில் வராங்கன்னு பார்த்தா பதினாறுல இருந்து ஆரம்பிச்சு இருபத்தோரு வயசு தான் அதிகமா இருக்கு. Depression depression sir I'm taking anti depression tablet ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய அளவில் வந்துருச்சு. எப்படி இந்த உளவியல் சிக்கல் வந்ததுன்னு பார்த்தா கதை சொல்வதை கேட்காத குழந்தைகள், வாழ்வியலை புரிந்து கொள்ளாத குழந்தைகள், உலகத்தின் தட்டையான பகுதியில உலகத்தின் பக்கவாட்டில் சமூகத்தை புரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்வதற்கு நேரம் இல்லாத அளவுக்கு வளர்த்த குழந்தைகள் தான் அப்படி மாட்டுறாங்க. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், மார்க் வாங்கணும் மார்க் வாங்கணும் மார்க் வாங்கணும், நீட்டுக்கு போகணும் ஜேஇக்கு போகணும், இப்படியே படிக்கிற குழந்தைகளில் பல குழந்தைகள் இந்த சிக்கல்ல வருது. ஐஐடியில தற்கொலை நிகழுது. ஏன்? அவ்வளோ பெரிய ப நிறுவனம், அவ்வளோ பெரிய படிக்கக்கூடிய இடத்துல அங்கே தன்னுடைய தோல்விகளை ஒற்றுக்கொள்ள முடியாமல் விழக்கூடிய பிள்ளைகள் எத்தனை இருக்கு? மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் மிகச்சரியா படிச்சு இருபத்தி மூணு வயதுல எத்தனை பேர் மனநோயோட வந்து நிற்கிறாங்க. அவற்றை எல்லாம் சீர் செய்யணும்னா அன்னைக்கு போய் பண்ண முடியாது. சிறு வயதிலிருந்தே கொண்டு வரணும். நல்ல கதைகளை சொல்றதுல இருந்து ஆரம்பிச்சு நல்ல உடல் உழைப்போடு விளையாடக்கூடிய விளையாட்டுகளுக்கு கொடுத்து, ஐயா ஒண்ணு சொன்னாங்களே, தோல்விகளை கற்றுக் கொடுத்து, தோற்பதின் ருசியை சொல்லிக் கொடுத்து, தோற்பதின் மகிழ்வை கற்றுக் கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். ஆரோக்கியமான உணவும் ஆரோக்கியமான மனமும் கொடுத்து நம் இளங்கன்றுகளை நோயையும் அறியச் செய்து பலமான மனிதர்களாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை.